வணக்கம். நாம இன்னைக்கு மிர்தாதோட போதனைகளுக்குள்ள ஒரு ஆழமான பார்வை பார்க்கலாம். குறிப்பா அத்தியாயம் ஒம்போதோட முடிவு, அத்தியாயம் பத்து. இதுல வர்ற நியாயம், அப்புறம் இந்த வேதனை இல்லாத வாழ்க்கை பத்தின விஷயங்களை கொஞ்சம் அலசுவோம். நம்ம கிட்ட இருக்கிற இந்த மூலங்கள், மிர்தாதோட வார்த்தைகள், அங்க இருந்த துறவிகளோட அந்த மனநிலையெல்லாம் ரொம்ப நல்லா காட்டுது. நம்ம நோக்கம் வந்து இதுக்குள்ள இருக்கிற இந்த முக்கியமான புரிதல்களை உங்களுக்கு கொண்டு வர்றதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு மலை உச்சி, நல்ல இருட்டு, அப்படியே ஒரு முழுமையான அமைதி. காத்துல மிர்தாதோட குரல் ரொம்ப மெதுவா மிதந்து வர்ற மாதிரி ஒரு ஃபீல். நாம இப்ப அத்தியாயம் ஒம்போதோட கடைசி கட்டத்துல இருக்கோம். மிர்தாத் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன வார்த்தைங்க அது இன்னும் அங்க எதிரொலிச்சிட்டு இருக்கு. உங்கள் எண்ணங்கள் வானத்தில் செதுக்கப்படும்படியாக சிந்தியுங்கள். உங்க வார்த்தைகள் இந்த உலகமே கேக்குற அளவுக்கு ஒலிக்கட்டும். எவ்ளோ பவர்ஃபுல் வார்த்தைகள் இல்ல? இத கேட்ட இந்த துறவிகளுக்குள்ள ஒரு பக்கம் அமைதி இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன கலக்கம், ஒரு கேள்வி இருந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அந்த அமைதிய கொஞ்சம் உடைக்கிற மாதிரி தான் மிகாஸ்டோரோட குரல் கேக்குது. கண்கள்ல தண்ணியோட குருவே, எப்படி துன்பமில்லாம வாழ்றது அப்படின்னு அவர் கேக்குறது வந்து சும்மா சாதாரண கேள்வி இல்ல. அது மனுஷனோட யுகாந்திரமான தேடல். ஆனா பாருங்க, உடனே ஹிம்பல், பெனூன் இவங்களுக்கெல்லாம் ஒரு குழப்பம் வருது. மனசுல ஒரு சந்தேகம். யாரு நீங்க, இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு அவங்க கேக்குறது வந்து ஒரு பக்கம் அந்த உண்மையை ஏத்துக்க தயங்குற மாதிரி இருக்கு, இன்னொரு பக்கம் புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தவிப்பும் தெரியுது. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஒரு ஆதாரம் தேவைப்படுது.
ஆமா, இதுதான் மனுஷ மனசோட போராட்டமே இல்லையா? ஒரு பக்கம் ஆன்மீகமா தேடணும்னு ஆசை, இன்னொரு பக்கம் இந்த சந்தேக புத்தி. சரி, இந்த அடிப்படையான கேள்விகளுக்கு, இந்த சந்தேகங்களுக்கெல்லாம் மிர்தாத் எப்படி பதில் சொல்றாரு? அவர் சொல்ற அந்த நியாயம், வேதனையற்ற வாழ்வுங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒண்ணுதானா, இல்ல அது வேறயா? இந்த ஒன்பது பத்தாம் அத்தியாயங்கள்ல இருந்து அவருடைய அந்த வித்தியாசமான பார்வைய கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
மிர்தாத் அவங்க ஆதாரம் கேக்குற அந்த நிலைக்கு ரொம்ப ஆச்சரியமா ரொம்ப ஆழமான ஒரு பதில சொல்றார். அவர் ரொம்ப மெதுவா, கிட்டத்தட்ட அந்த அமைதியே பேசுற மாதிரி சொல்றாரு. நீங்க கேக்குறீங்க ஏன்னா உங்களுக்கு காதுகள் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால தான் நீங்களால கேட்க முடியல. இது இது மேலோட்டமா பார்த்தா கொஞ்சம் முரணா தெரியலாம். ஆனா அதோட உள்ளர்த்தம் பாருங்க. நம்ம இந்த வெளி காதுகளால, நம்ம புத்தியால கேட்க முயற்சி பண்றதால தான் உண்மையில சத்தத்தை, அதாவது இதயத்தோட மொழியை கேட்க தவறுறோம்னு சொல்றாரு. உண்மையை உணர்றதுக்கு மனசோட ஆழத்துல இருக்கிற அந்த செவி திறக்கணும். ஆதாரங்கிறது வந்து வெளியில காட்டப்படுற ஒரு பொருள் இல்ல, அது உள்ளுக்குள்ள ஒரு அனுபவமா வரணும்னு சொல்றாரு.
ஓ, ஏத்தால கேட்கணும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மாதிரி தெரியுது. இதோட அத்தியாயம் ஒன்பது முடியிறப்போ பென்னோ நியாய தீர்ப்பு நாளை பத்தி ஒரு கேள்வி கேக்குறார். இதுதான் நம்மள அடுத்ததா அத்தியாயம் பத்துக்கு கூட்டிட்டு போகுது. நியாய தீர்ப்பு நாள்னு சொன்ன உடனே பொதுவா எல்லாருக்கும் மனசுல என்ன வரும்? ஏதோ ஒரு கடைசி நாள்ல கடவுள் முன்னாடி எல்லாரும் நிப்பாங்க, அவங்க செஞ்ச நல்லது கெட்டதுக்கு ஏத்த மாதிரி சொர்க்கம் நரகம்னு தீர்ப்பு வரும் அப்படிங்கிற ஒரு கற்பனை தான். ஆனா மிர்தாத் இந்த மொத்த ஐடியாவையுமே வேறொரு லெவலுக்கு எடுத்துட்டு போறாரு இல்லையா?
ரொம்ப சரியா சொன்னீங்க. அத்தியாயம் பத்து தொடங்குறதே ஒரு பெரிய உடைப்புல தான். மிர்தாத் மெதுமா எழுந்து நிற்கிறார். அப்போ அவர் குரல்ல ஒரு ஒரு தெய்வீகத்தன்மை, ஒருவித எதிரொலிப்பு இருக்குன்னு குறிப்பு சொல்லுது. அவர் சொல்றார், என் வாயில இருக்கிறது நியாய தீர்ப்பு இல்ல, அது புனிதமான புரிதல் மட்டும்தான். இந்த வார்த்தைகள் அந்த மடாலயத்தோட சூழலையே மாத்துன மாதிரி அங்கிருந்த துறவிகளோட மனசுக்குள்ள ஒரு புதுவிதமான உணர்வு பாஞ்சதா சொல்றாங்க. அவர் வந்து நான் தீர்ப்பு சொல்ல வரல, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த திரைய விலக்க வந்திருக்கேன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆமா ஆமா, அவர் அதை இன்னும் கொஞ்சம் தெளிவா கூட சொல்றாரு. நான் இந்த உலகத்துக்கு தீர்ப்பு சொல்ல வரல, நான் வந்தது இந்த உலகத்தோட அநீதிய வெளிச்சம் போட்டு காட்டத்தான். அறியாமைதான் தன்னை நியாயம்னு நினைச்சுக்குதுங்கிறாரு. இது எவ்வளவு பெரிய பார்வை பாருங்க. நாம எதை சரி, தவறு, நியாயம், அநியாயம்னு நினைக்கிறோமோ அது பல நேரங்கள்ல நம்மளோட குறுகிய பார்வை, நம்ம அறியாமையோட விளைவாதான் இருக்குன்னு சொல்றாரு. அவர் நம்ம கவனத்தை வெளியில இருந்து உள்ளுக்குள்ள திருப்புறாரு இல்ல?
கரெக்ட். இங்கதான் மிர்தாத்தோட போதனையோட அந்த மையப்புள்ளியே வருது. நியாயம்ங்கிறது வந்து எதிர்காலத்துல நடக்க போற ஒரு பெரிய ஈவெண்ட் இல்ல. அது வெளியிலிருந்து ஒரு சக்தி நம்ம மேல போடுற தீர்ப்பும் இல்ல. அத ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நமக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயம். பின்னோன் கிட்ட அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க. ஒவ்வொரு நாளும் நியாயத்தீர்ப்பு நாள் தான். பின்னோன், நீ கண்ணை சிமிட்டுற ஒவ்வொரு தடவையும் உன் எண்ணங்கள் எடை போடப்படுது. எதுவும் மறைக்கப்படல. உன் நினைவுகளே உனக்கு சாட்சி, உன் சிந்தனைகளே நீதிபதிகள். இந்த வரிகளை உள்வாங்கும்போது மனசுக்குள்ள ஒரு பெரிய அமைதி, ஒரு பிரபஞ்ச நிசப்தம் சூழ்ற மாதிரி இருக்கு. நம்ம ஒவ்வொரு எண்ணமும் செயலும் அந்தந்த கணமே அதற்கான விளைவை, அதற்கான நீதியை தீர்மானிக்குது.
அப்போ அப்ப நாம தான் நமக்கே நீதிபதியா இருக்கோம், நாம தான் நம்மள தண்டிச்சுக்கிறோம்னு சொல்றீங்களா? இது இது ஏத்துக்க கொஞ்சம் யோசிக்க வைக்குது. இத விளக்க மிர்தாத் ஒரு உவமையையும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, சொல்றாரே.
ரெண்டு பிணங்கள் ஒரே குழிக்குள்ள கடந்துகிட்டு நான் நல்லவன் நீ கெட்டவன்னு சண்டை போட்டுக்கிற மாதிரி தான் நீங்களும் உங்களுக்குள்ள நீதிமன்றம் நடத்துறீங்கங்கிறார். எவ்ளோ உண்மை பாருங்க. மனுஷங்க தங்களுக்குள்ளேயும் மத்தவங்க மேலையும் எவ்வளவு அர்த்தமில்லாத தீர்ப்புகளை சுமத்திக்கிட்டு அதனாலேயே எவ்ளோ கஷ்டப்படுறாங்கன்னு இது காட்டுது.
இதோட ஆழம் இன்னும் இருக்கு. அவர் அடுத்ததா கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையிலான அந்த பிரிவையே உடைக்கிறார். உலகத்தை ரெண்டு துண்டா பார்க்காதீங்க.
கடவுள் வேற மனிதன் வேற இல்ல, இருக்கிறதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது ஒரு ஏகம். கடவுள் மனிதனோட மூச்சுக்காத்துல இருக்கார், மனிதன் கடவுளோட இதயத்திலிருந்து வந்தவன்கிறார். இந்த ஏகங்கிற பார்வை, அதாவது எல்லாம் ஒன்றேங்கிற பார்வை வந்தா வெளியிலிருந்து ஒருத்தர் தீர்ப்பு சொல்றாருங்கிற அந்த ஐடியாவே இல்லாம போயிடும். எல்லாம் ஒண்ணுனா யார் யார தீர்ப்பது? இந்த வார்த்தைகளை கேட்ட உடனே நெரோண்டாங்கிற துறவிக்கு ஏற்படுற அந்த மனமாற்றம் மூலங்கள்ல விவரிச்சிருக்காங்க. அவன் செஞ்ச தப்பெல்லாம், அவன் தனக்கு தானே கொடுத்துக்கிட்ட தண்டனையெல்லாம் நினைவுக்கு வர அவன் அப்படியே நடுங்குறான். அடடா, நாம தான் நம்மள துண்டு துண்டா சிதறடிச்சுக்கிறோன்னு உணர்றான்.
இந்த உள்நிலை உண்மைகள் வெளிப்படும்போது அந்த சூழல்லையும் ஒரு பெரிய மாற்றம் நடக்குது இல்ல? திடீர்னு வெளியில காத்து பயங்கரமா வீச ஆரம்பிக்குது, வெளிச்சம் மங்குது. இது வெறும் வெறும் இயற்கையான மாற்றம் மாதிரி தெரியல. அங்க இருந்த துறவிகளோட மனசுக்குள்ள நடக்கிற அந்த போராட்டத்தோட, அவங்க உணர்ற அந்த உண்மையோட ஒரு வெளிப்பாடா, ஒரு உருவகமா தோணுது. இது இந்த உரையாடலோட ஒரு முக்கியமான ஒரு எமோஷனல் பீக்னு கூட சொல்லலாம்.
ஆமா, அது ஒரு உச்சகட்டம்தான். அந்த புயல் வீசுற நேரத்துல மிர்தாவோட குரலும் ஒரு புயல் மாதிரி ஒலிக்குதுன்னு சொல்றாங்க. ரொம்ப தீவிரமான அழுத்தமான தொனியில அவர் சொல்றாரு, மனுஷன் தன்னோட இதயத்தாலேயே தனக்கான வலைய நெய்திருக்கான். அந்த வலை ஒரு நாள் கிழிக்கப்பட வேண்டியிருக்கும். அப்போ அவனோட சதையும் கிளியும் எலும்பும் நொறுங்கும். ஆனா அப்போதான் அவன் அந்த வலையிலிருந்து விடுதலை பெறுவான். இந்த வார்த்தைகள் கேட்கறதுக்கே ஒரு மாதிரி இருக்கு. ஆனா இதோட அர்த்தம் என்ன? நாமளே நமக்காக உருவாக்கிக்கிட்ட நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், பயங்கள், அகங்காரம், இந்த வலை தான் நம்மள கட்டி போட்டிருக்கு. இதுலேருந்து விடுபடணும்னா இதை நாம தான் கிழுத்தெறியணும். அப்படி செய்யும்போது வலிக்கும், வேதனை இருக்கும். ஆனா அந்த வலிதான் விடுதலைக்கு வழி அப்படிங்கிறாரு.
ரொம்ப ஆழமான கருத்து. அந்த வலைங்கிறது நம்மளோட அந்த குறுகிய நான், நம்மளோட எதிர்பார்ப்புகள், நாம கெட்டியா புடிச்சு வச்சிருக்கிற கருத்துகள், இதையெல்லாம் உடைக்கிறதுங்கிறது ம் சுலபமான விஷயம் இல்லதான். அது ஒரு விதத்துல நமக்குள்ளேயே ஒரு ஒரு அழிவை சந்திக்கிற மாதிரி. ஆனா அந்த அழிவுக்கு பிறகுதான் உண்மையான சுதந்திரம், உண்மையான மறுபிறப்பு சாத்தியம்னு மிர்தாத் சொல்றார். அதாவது சுயமா உருவாக்கின தடைகளை உடைக்கும் போது வர்ற வலி வந்து அவசியமானது. அதுதான் ஆன்மீக வளர்ச்சிக்கான படிக்கட்டு போல. சரி, இந்த தீவிரமான உணர்ச்சி கொந்தளிப்புக்கு பிறகு அந்த சூழல் மெல்ல மெல்ல அமைதியாகுது. ஒரு பெரிய புயலுக்கு அப்புறம் வர்ற அமைதி மாதிரி. மிர்தாத் இப்போ ஒரு புதிய விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிக்கிறார். அதுல ஒரு நம்பிக்கை, ஒரு புதிய தொடக்கத்துக்கான அறிகுறி தெரியுது.
ஆமா, இப்போ அவர் குரல்ல முன்ன இருந்த அந்த தீவிரம் இல்ல, ஒரு அமைதி. ஆனா அதே சமயம் ஒரு உறுதியான நம்பிக்கை தெரியுது. அவர் சொல்றார், இந்த மடாலயத்திலேயே நான் ஒரு கப்பல் கட்டப் போகிறேன். அது நோவாவோட பேழ மாதிரி வெள்ளத்திலிருந்து தப்பிக்கிறதுக்காக.
ஆலிவ் இலைய கொண்டு வராது, மாறாக அது வாழ்வை முழுமையா கொண்டு வரும். இது வந்து சும்மா மரத்தாலான கப்பல் இல்ல. இது அறிவு, புரிதல், அன்பு, இந்த மூணும் சேர்ந்த ஒரு உருவகம். இந்த புரிதல்ங்கிற கப்பல்ல ஏறி பயணிக்கிறவங்க தான் உண்மையான விடுதலையே, முழுமையான வாழ்வை அடைய முடியும்னு அவர் சொல்றார். இது ஒரு ஒரு மறுமலர்ச்சியோட, ஒரு புதிய விடியலோட குறியீடு மாதிரி.
ரொம்ப அழகான உருவகம். அறிவும் அன்பும் புரிதலும் சேரும்போதுதான் வாழ்க்கை முழுமையடையுது, விடுதலை கிடைக்குது. இந்த இடத்துல சமோராங்கிற இன்னொரு துறவி ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. இது நம்ம எல்லாருக்குமே எழக்கூடிய கேள்விதான். குருவே, அந்த கடவுளோட சட்டத்தை, அந்த உண்மைய எப்படி தெரிஞ்சுக்கிறது? நாம எப்படி அந்த பாதையில நடக்கிறது?
இந்த கேள்விக்கு மிர்தாத் சொல்ற அந்த கடைசி பதில் தான் அத்தியாயம் பத்தோட சாராம்சம்னே சொல்லலாம். ஒரு வகையில அவருடைய மொத்த போதனைகளோட மையமாகவும் இதை எடுத்துக்கலாம். அவர் மெதுவா புன்னகைக்கிறார். அவர் குரல்ல ஒரு ஆழமான அமைதி இருக்கு. அவர் சொல்றார், அதை அறிய நீ வாழ வேண்டும், அதை கடைப்பிடிக்க நீ அதுவாகவே மாற வேண்டும். இதோட அந்த அத்தியாயம் முடியுது. பாருங்க, அவர் இப்படி படி, இப்படி யோசின்னு சொல்லல, வாழ்ந்து காட்டு, நீயே அதுவா மாறுன்னு சொல்றார். உண்மையை அறிதல்ங்கிறது புத்தகத்துல படிக்கிறதோ காதால கேட்கறதோ இல்ல. அந்த உண்மையாவே, அந்த அன்பாவே, அந்த புரிதலாவே நாமளே மாறி விடுறதுல தான் இருக்குங்கிறார். இந்த வார்த்தைகள் நம்மை ஒரு ஆழமான மௌனத்துக்கு, ஒரு ஆன்மீக அமைதிக்குள்ள கூட்டிட்டு போகுது.
அருமை. நாம இன்னைக்கு வேதனையற்ற வாழ்வு எங்க இருக்குன்னு தேட ஆரம்பிச்சு, நியாயம்ங்கிறது வெளியில இருந்து வர தீர்ப்பில்ல, அது ஒவ்வொரு கணமும் நமக்குள்ளேயே நடக்கிற ஒரு விழிப்புணர்வு, ஒரு புனிதமான புரிதல்ங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கும். மிர்தாத் நம்மள வெளியுலக தீர்ப்புகள்ல இருந்து விடுவிச்சு நமக்குள்ளேயே ஒரு பயணத்தை மேற்கொள்ள கூப்பிடுறார். நாமளே நமக்கான வலைய பின்னிக்கிறோம், அதை நாமே தான் வலிய பொருட்படுத்தாம அறுத்தெறியணும்னு, அதுதான் விடுதலைக்கு வழின்னும் பார்த்தோம். கடைசியா உண்மைய வெறும் அறிவா தெரிஞ்சுக்கிறத விட அந்த உண்மையாவே வாழ்றதுதான், அதுவாவே மாறுறதுதான் முக்கியங்கிற ஆழமான செய்தியோட இந்த அலசல நிறைவு செய்யலாம்.
ம் இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு ஒரு சின்ன சிந்தனையை விட்டுட்டு போறோம். மிர்தாத் சொல்றாரே, வாழ்வாகவே மாறுவதுன்னு, அது உங்க அன்றாட வாழ்க்கையில எப்படி பொருந்தும்னு நினைக்கிறீங்க? நீங்க உங்க மேலேயோ இல்ல மத்தவங்க மேலேயோ சுமத்துற உங்களுடைய சொந்த நியாய தீர்ப்புகள் அது எங்க எப்படி நிகழ்ந்துகிட்டு இருக்குன்னு எப்பதாவது கவனிச்சிருக்கீங்களா? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
மிர்தாதின் பார்வை குறித்த இந்த ஆழமான அலசலை இத்துடன் நிறைவு செய்கிறோம். கேட்டதற்கு நன்றி.